வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதும் டிஃபன் செய்யணும் இல்லைங்களா? என்ன செய்கிறதுன்னு யோசனை பண்ணேன். இட்லி மாவு இல்லை, அதே மாதிரி கோதுமை மாவு இருக்குது. அதை நைட்டு சப்பாத்தி போட்டு குருமா வச்சுக்கலான்ட்டு அந்த ஐடியாவை கைவிட்டேன். அதுக்கப்புறம் சத்து மாவு இருந்தது. சரி, சத்து மாவு இடியாப்பம் செய்யலான்னு பார்த்தேன். பச்சரிசியும் ஒரு கப்பு இருக்கும். உடனே பச்சரிசி ஒரு கப்பு, சத்து மாவு ஒரு கப்பு, கொஞ்சமாக அரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா சு கெட்டியில் சுட தண்ணி வச்சு அதை நல்லா கொதித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து பிணைஞ்சிக்கிட்டேன். இடியாப்ப பதத்தில் மாவை பிசைஞ்சு வச்சுட்டேன். அது மேலே லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் தடவி அப்படியே வச்சுட்டேன். அடுத்து வந்து இடியாப்பத்தட்டில் இடியாப்பம் புழிஞ்சிட்டு ரைஸ் குக்கரை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆன் பண்ணி விட்டுட்டு இடியாப்பத்தட்டில் இடியாப்பத்தை புழிஞ்சு தட்டை ரைஸ் குக்கரில் வச்சுட்டேன். இடியாப்பமும் வெந்தெடுத்து ஒரு பக்கம் இனிப்பு கொழுக்கட்டை, அதில் வந்து அரை ஸ்பூன் சர்க்கரையை கலந்து நல்லா கொஞ்சோண்டு தேங்காய் சில்லு சில்லாக கட் பண்ணி போட்டு உருண்டைகளாக உருட்டி இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஓகே, சத்து மாவு இடியாப்பத்துக்கு வடைக்கறி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு பிளான் பண்ணேன். ஏற்கனவே கடலப்பருப்பு ஊற வச்சு நான் அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பிரிஞ்சி இலை சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை கொஞ்சமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு உடச்சி சேர்த்துட்டேன். கருவேப்பிலை போட்டு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண கொ கொத்தமல்லி ஒரு கை எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி கொடுத்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை அரை ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரும்போது அரைச்சி வச்ச வடகறி மாவை கொஞ்சம் அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுட்டேன். நல்லா கொஞ்சமாக பிஞ்சளவு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டேன். வடகறி கொதித்து நல்லா வெந்து வரும்போது கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டு நல்லா கலந்து சுட சுட பரிமாறினேன். ரொம்ப அருமையாக இருக்கும். வடகறி மழை காலத்தில் அனைத்திற்குமே வச்சு வச்சு சாப்பிடலாம். சைடிஷாக இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஏன் சாதத்துக்கு கூட நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். ஆப்பம் இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வடகறி ரெடியாக எடுத்து வடகறியை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வடகறியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அடுத்து வந்து பரிமாறுறதை தாங்க வேலை. ஒரு பிளேட் எடுத்து சத்துமாவு இடியாப்பம் இனிப்பு கொழுக்கட்டை வச்சுட்டு வடகறியை வச்சுட்டு சுட சுட பரிமாறினேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி வந்து சத்து மாவில் இடியாப்பம் நான் ட்ரை பண்ணேன். ரொம்ப மிருதுவாக அருமையாக வந்தது. அதற்கு வடகறி ஜோராக இருந்தது. நீங்களும் ஒரு முறை வந்து கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.